Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு மசாலா டீ தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு டீ பாத்திரத்தை வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அது கொதிக்க விட்டுருக்கேன். கொதித்த பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அந்த ரெண்டு ஏலக்காய் லேசாக பிச்சுக்கிட்டேன். அதை போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அப்புறமா இந்த டீக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிட்டேன். போட்டு அது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்ட்டு. கொஞ்ச நேரம் நல்லா அந்த டிகாஷனை இறங்குறதுக்கு விடுங்க. இப்போது நமக்கு தேவையான சுகர் அதில் போட்டுக்கலாம். இப்போவே இந்த சுகரை போடுறதுனால அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. அதனால் இந்த டைம்லேயே சுகரை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கோங்க. அதில் அரை டம்ளர் பால், நான் காய்ச்சின பால் தாங்க ஊற்றியிருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதி வரட்டுங்க. காய்ச்சின பால் ஊற்றும்போது கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லு வராமல் இருக்குங்க. அதனால தாங்க காய்ச்சி ஊற்றியிருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா டீ ரெடி. நான் செஞ்ச இந்த மசாலா டீ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.